அந்த ட்ரெய்லர் வெளில வந்ததுக்கப்புறம் தான் சீமானை நம்பி பார்க்குறாரு. கோர்ஸ் இசக்கி கார்வேந்தன் அவர்கள் வந்து சீமானனுடைய நெருங்கி இருக்கின்ற காரணத்தினால அவர் வந்து போய் பார்க்குறாரு. அதில் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு மதத்திற்கு எதிராக இருந்திருந்தால், ஒரு ஒட்டுமொத்த மதத்தை குறை கூறுவது போல இருந்திருந்தால், பொதுப்படையாக குறை கூறுவது போல் இருந்திருந்தால் அந்த ஒரு நொடி கூட அங்கே சீமான் அண்ணன் இருந்திருக்க மாட்டார். இதுதான் உண்மை. சரியா? அந்த படத்தில் அது மாதிரி எதுவும் கிடையாது. இதெல்லாம் சீமான் பேசுகிறார். சீமான் பேசுவது சரி இந்த விஷயத்தில். இந்துன்ற பொது அடையாளத்தை ஏன் நாம் கொண்டு வந்தோம்? ஏன்னா இங்கே இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா இஸ்லாம், கிறித்துவம் இதெல்லாம் இன்ஸ்டிடியூஷனாக இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி கடந்து போக முடியுமான்னா முடியாது. அப்போ அந்த இயக்குனருக்கு அசாத்திய துணிச்சல் இருக்கணும் எதிர்த்து இந்த பிரச்சனை இருக்கிறது என்று சொல்வதற்கு. ஸோ இத்தனையும் வெளியில கொண்டு வந்து விவாத பொருளாக்குகிறார். விவாதிங்கன்றார். அவர் மேல பாஞ்சி, அவர் ஒரு மதத்திற்கு எதிரானவர். சீமான் ஆர்எஸ்எஸ் உடைய இதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு என்ன சம்பந்தம்? இங்குதான் சீமான் சொல்வதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவர் என்ன சொல்கிறார் என்றால், என்னுடைய வழிபாட்டு முறை, என்னுடைய வாழ்க்கை முறை இரண்டும் ஒன்றுடன் ஒன்று கலந்தது, அது இந்த மண்ணுடன் கலந்தது, அது தமிழ் வழி முறை அப்படின்றதை அவர் வந்து பிரகடனப்படுத்துகிறார். அப்ப தமிழ் வழி முறை என்று வரும்பொழுது அதை நான் மறக்கக்கூடாது. இது இருந்திருக்கிறது, உன்னுடைய மூத்தவர்கள் இதை செய்திருக்கிறார்கள், அப்போ அதை மதிக்க கற்றுக்கொள் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர்த்து நீ வழிபடுன்னு அவர் சொல்லலை. அதனால்தான் நீங்க முருக வழிபாடு அப்படின்றத சீமான் எடுத்துக்கொண்டு செல்வது என்னன்னா, முருகனை முப்பாட்டன் என்று வழி உருவகப்படுத்தி நான் அவருக்கு மரியாதை செலுத்துகிறேன். அதனாலதான் அரை கையில அவர் வந்து சொல்லக்கூடிய அந்த ஏன் சட்டம் வந்து இந்த காசு கொடுத்து மதமாற்றம் செய்வது அல்லது கட்டாய மதமாற்றம் என்பதை தடை செய்திருக்கிறது இன்று வரையில்? ஏனென்றால் அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது என்பதனால் தானே. அந்த பழக்கம் தவறு அப்படின்னு ஒரு இயக்குனர் சொல்லக்கூடாதா? அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். இதை சீமான் வந்து அதாவது ஒரு நியாயஸ்தராக இருந்து ஒரு நியாய தராசை எடுத்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அவர் ஆமாம் தப்புன்னா தப்பு, யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தானே.
நிச்சயமா
இல்லைன்னா இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப ஏன் அவர் மேல பாயணும்? ஏதோ ஒரு இடத்துல.
அரசியல் பண்றது. அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், குட்.
சார், பரமசிவன் பாத்திமா அப்படின்னக்கூடிய படம் வந்து சமீபத்தில் வெளியாயிருந்து, இந்த படம் மூலமாக ஆர்எஸ்எஸ்ஸின் கருத்துருவாக்கங்களை வந்து தமிழகத்தில் வந்து சீமான் ஊக்குவிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து ஒரு விஷயத்தை பரப்பிட்டு வராங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? நீங்களும் படம் பார்த்ததா செய்திகள்லாம் பார்த்தேன்.
நான் திரைப்படம் பார்க்குற பழக்கம் கிடையாதுங்க. இந்த திரைப்படம் பார்ப்பதற்கான முக்கிய காரணம் யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஏன்னா அன்றைக்கி காலையில் டைரக்டர் இசக்கி கார்வேந்தன் அவர்களுடைய தரப்பிலிருந்து என்னை பார்க்க வருவதற்காக அந்த ஷோ வந்து அண்ணன் பார்க்க வராரு, நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாட்டை துரைமுருகன் அழைத்திருந்தார். அப்புறம் பாக்யராசன் இவங்க அழைத்திருந்தாங்க. இப்போ அண்ணன் கூப்பிட்றாருன்னு போகாமல் இருக்க முடியுமா? அதனால் சீமான் அண்ணன் கூப்பிட்றாரு. அது அது உத்தரவு, அது அழைப்பு கிடையாது. அதனால் நான் போனேன். நான் திரைப்படங்களே பார்க்காத ஒரு நபர். ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நான் போய் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் படம் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அது நுழையிறேன்னு வைங்க. அந்த திரைப்படத்தை மேலோட்டமாக நீங்கள் அவங்க வெளியிட்ட ட்ரெய்லர் வைத்து, இப்போ ட்ரெய்லர் அப்படின்றத எதுக்கு எல்லாரும் வெளியிடுவாங்க அப்படின்னா, அதிலேருந்து ஒரு சில இன்ஸ்பிரேஷன் மக்களுக்கு, ஆடியன்ஸ்க்கு வரும். ஓ, இந்த படம் இந்த மாதிரி இருக்கலாமோ அப்படின்ட்டு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதமாற்றம் சம்மந்தப்பட்ட சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவு செய்ததாக, திரும்பவும் சொல்கிறேன், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவு செய்ததாக ஒரு தோற்றம் ஏற்படும். அந்த ட்ரெய்லர் வெளில வந்ததுக்கப்புறம் தான் சீமானை நம்பி பார்க்குறாரு. கோர்ஸ் இசக்கி கார்வேந்தன் அவர்கள் வந்து சீமானனுடைய நெருங்கி இருக்கின்ற காரணத்தினால அவர் வந்து போய் பார்க்குறாரு. அதில் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு மதத்திற்கு எதிராக இருந்திருந்தால், ஒரு ஒட்டுமொத்த மதத்தை குறை கூறுவது போல இருந்திருந்தால், பொதுப்படையாக குறை கூறுவது போல் இருந்திருந்தால் அந்த ஒரு நொடி கூட அங்கே சீமான் அண்ணன் இருந்திருக்க மாட்டார். இதான் உண்மை, சரியா? அந்த படத்தில் அது மாதிரி எதுவும் கிடையாது. அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அது மூன்று மதங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய மக்கள், இவர்களுடைய வாழ்வியல்கள் எப்படியெல்லாம் வந்து புரட்டி போடப்படுகிறது அப்படின்றத மையமாக வைத்து தான் அந்த படமே இருக்கு. ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், இவங்க வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. இது நடுவில் வந்து ஒரு கிறிஸ்டின் குடும்பம். இந்த கிறிஸ்டின் குடும்பம் வந்து பிரிந்து போவதற்கான காரணம் ஏன் அப்படின்னா, அவங்க உறவு முறை தான். உறவு முறை இருந்தாலும் அவங்க பிரிந்து போவதற்கான காரணம் என்னன்னா, அவர்கள் அந்த மதத்தை அரவணைக்கிறார்கள், அந்த மதத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த மதத்திற்கு மாறுகிறார்கள். அப்போ அந்த மதமாற்றம் ஏற்படும் பொழுது அவர் இந்த இந்த கிராமத்திலிருந்து இந்த இடத்துலேருந்து சுப்பிரமணியபுரம் என்ற அந்த கிராமத்திலிருந்து யாக்கோபாபுரம் என்ற ஒரு ஒரு கிராமத்துக்கு அவங்க போயிடுறாங்க. இப்படியாக மதம் மாறி சென்றவர்கள் அவர்கள் எதற்காக மதம் மாறினார்கள் அப்படின்றதுல பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. மதம் மாறுவதற்கு ஒன்று பொருளாதாரம் காரணமாக இருக்கலாம், இல்லை சாதி சார்ந்த கொடுமைகள் அது தாங்க முடியாமல் போன அதுவும் காரணமாக இருக்கலாம். மூணாவது, அந்த மதத்தை உண்மையாகவே நேசித்து போகக்கூடியவர்களாக இருக்கலாம். இந்த மதத்தை உண்மையாகவே நேசித்து போகக்கூடியவர்கள் பற்றி பிரச்சனை கிடையாது. இந்த பொருளாதாரத்தை மையமாக வைத்து போகக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கே அவங்களோட உள்ளுணர்வுக்கு தெரியும், நம்ம வந்து ஒரு பொருளாதாரத்தை மையமாக வைத்து தான் நாங்கள் போயிருக்கோம் அப்படின்ட்டு. அப்போது அவர்கள் ஏற்றுக்கொண்ட மதத்திற்கும் அவர்களால் நேர்மையாக இருக்க முடியாமல் அவருடைய உளவியல் ரீதியாக அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். அந்த கதாபாத்திரமாகத்தான் ஒரு கதாபாத்திரத்தை காண்பித்திருப்பார். அதாவது அந்த கதாபாத்திரத்துக்கு சாமி வரும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏதோ ஒரு நாள் அன்னைக்கு சாமி வரும் அப்படின்ற மாதிரி காமிக்கிறது எதுக்குன்னா, இந்த மண்ணின் குலதெய்வங்கள், இந்த குலதெய்வ வழிபாடுன்னு இருக்கு பாருங்க. இந்த குலதெய்வ வழிபாடு என்பது இந்த மண்ணின் அடையாளம். இந்த மக்களுடைய, அதாவது தொல்குடியினர்னு சொல்கிறோம் இல்லையா, இவர்களுடைய அடையாளம் வந்து இந்த குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு எதிலிருந்து மருவுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா, அது வந்து முப்பாட்டன் வழிபாடு. இந்த முப்பாட்டன் வழிபாடுலேருந்து தான் இது வருது. இப்போ உதாரணத்திற்கு கண்ணகி, சிலப்பதிகாரத்தில் நாம் பார்க்கக்கூடிய அந்த கண்ணகி என்கிற அந்த கதாபாத்திரம் தெய்வமாக மாறுகிறாள். கொற்றவை வழிபாடுன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதாவது ஒற்றை முளைச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாக்க கேரளாவில் இந்த வழிபாடு அதிகம் இருக்கும். ஒற்றை முளைச்சினா என்ன? மதுரையை எரிப்பதற்காக தன்னுடைய மார்பகத்தை கிள்ளி எரிகிறார் அப்படின்றது தான் வந்து அதோடைய அந்த சிலப்பதிகாரத்தில் வரக்கூடியது. அதனால் அந்த ஒற்றை முளைச்சி அப்படின்ற அந்த பதத்துடன் அவர் வந்து வணங்கப்படுகிறார் கண்ணகி. அதிலிருந்து கொற்றவை, அது இங்கே வரைக்கும் அந்த வழிபாடுகள் இருக்குது.
இருக்கு.
நான் சொல்கிறது கேரளா பார்டர்லேருந்து இங்கே வரைக்கும் அந்த வழிபாட்டு முறை இருக்குது. அதே மாதிரி முருக வழிபாடு, ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசும்போது நான் சொல்லியிருக்கேன். முருக வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்க இது முப்பாட்டன் வழிபாட்டிலிருந்து வரக்கூடியது தான். மூத்தோர் வழிபாடு, முப்பாட்டன் வழிபாடு இதிலிருந்து வரக்கூடியது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இந்த நொமாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாடோடிகள் இவர்கள் வந்து மகாராஷ்டிரா வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால தான் அங்கே வந்து சத்ரபதி சிவாஜி, சிவாஜியோடைய மூத்தோர்கள் முன்னோர்கள் வழிபட்ட கடவுள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை மையமாக கொண்டு இங்கிருந்து அங்கு கடத்தி செல்லப்பட்ட, அதாவது எடுத்து செல்லப்பட்ட, கடத்தினா கடத்திட்டு போகல, கடத்தப்பட்ட அந்த வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு முறை தான் அங்கே இருக்குது. இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கந்தோபா விதோபா அப்படின்னு அந்த அந்த வழிபாட்டு முறை இருக்குது. ஒரிசாவில் இருக்குது. இதெல்லாமே முருக வழிபாட்டின்
தோன்றிய
மையமாக வைத்து இதில் அங்கிருந்து இது போ சென்றதாக சொல்கிறாங்க. இது யார்? வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க, சீமான் சொல்லலை, வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. அப்போது குலசாமி, குலதெய்வம், மண்ணின் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப அவசியம். நாங்கள் பிராமணர், எங்களுக்கே குலதெய்வ வழிபாடு உண்டு. அந்த குலதெய்வம் அப்படின்றத வந்து நாங்கள் வந்து அதை மாற்றி கொண்டு போய் வேறு ஒரு இதில் வைக்க முடியாது. இப்போ என்னுடைய குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா திருவள்ளூருக்கு கூட வீரராக பெருமாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க அந்த குலதெய்வ வழிபாடு என்பது எங்களுக்கு முக்கியம். இது மாதிரி நிறைய பேருக்கு நிறைய குலசாமிகள் இருக்காங்க, குலதெய்வங்கள் இருக்காங்க. இந்த குலதெய்வங்கள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள், முப்பாட்டன்கள், ஏன் முப்பாட்டன்களே கூட குலதெய்வங்களாக மாறி இருக்கலாம். இப்படியெல்லாம் இருக்குது. அந்த மண்ணின் கலாச்சாரம் சிதைந்து விடக்கூடாது அப்படின்றதான் அந்த இயக்குனருடைய எண்ண ஓட்டமே தவிர்த்து ஒரு மதத்தை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பது அவருடைய எண்ண ஓட்டமே கிடையாது. ஒரு சில இடங்கள்ல சில சீன்ஸ் வரும். அதாவது வெள்ளைக்காரர்கள் இங்கே வந்த பொழுது அவர்களால் தான் நீங்கள்லாம் படித்திருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு பாதிரியார் சொல்வது போல, அவங்களே பிச்சை எடுக்க தான் இங்கே வந்தாங்கன்னு பொருள்பட ஒரு சீன் இருக்கலாம். அது அந்த சீனுடைய பாதி தான். நீங்கள் கிறிஸ்துவம் இங்கே எப்படி வளர்ந்தது அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா, இப்போ தமிழ்நாட்டில் கிறிஸ்துவம் எப்படி வளர்ந்தது அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா, மற்ற இடங்களை விட்டுருங்க, கத்திமுனையில் வளரலை, பரப்புரையினால் வளர்ந்தது. சரியா?
நிச்சயமா
இரண்டு காரணங்கள். ஒன்று, அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இன்னொன்று, சாதி பாகுபாடுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமாக மாறியவர்கள். முக்கியமாக இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, இப்போ தலித் சமூகத்தை எடுத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் ஏன் ஏன்னா அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பல பேர் கிறிஸ்டின்ஸாக இருக்கு,
அப்போ பிரச்சனை அந்த மதத்தில் இல்லை, பிரச்சனை இங்கே பாகுபாடுகள் இருந்ததில் இருக்கிறது. அப்போ அதை நம்ம வந்து கவனிக்கணுமே தவிர்த்து இதை பார்க்கக்கூடாது நம்ம. சரியா? ஆனால் ஜோஷுவா ப்ராஜெக்ட் போன்ற ஒரு சில அசைன்மெண்ட்டுகள் அசைன்மெண்ட்டுகள் ஒரு சில செயல்பாடுகள், செயல் திட்டங்களை முன்வைக்கிறார்கள், வரைவுகள், திட்ட வரைவுகளை முன்வைக்கிறார்கள் இல்லையா? அதாவது இந்த இந்த சாதி, நீங்கள் ஜோஷுவா ப்ராஜெக்ட்ன்றதை எடுத்து நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தகவல்கள் வரும். என்னென்னா, இந்த இந்த மாநிலத்தில் இந்த இந்த சாதி மக்கள் இவ்வளவு இவ்வளவு இருக்கிறார்கள்னு நுட்பமாக அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அறிந்து வைத்திருப்பதில் தவறில்லை. இந்த அடிப்படையில் நாம் இவர்களை எப்படி மாற்றுவது என்று அணுக வேண்டும் அப்படின்றத ஒரு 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 செயல் திட்டமாக முன்னெடுக்கிறார்கள். இங்கே தான் நமக்கு கேள்வி வருது. இப்போ நீங்கள் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இரண்டு சாதிகளை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு சாதிகள் இருக்கக்கூடியவர்களை மாற்றுவது கடினமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று வந்து பிராமணர்கள், இன்னொன்று வந்து வன்னியர்கள். இந்த பர்சன்டேஜில் இதெல்லாம் நான் சொல்லலை, நீங்கள் ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ஜோஷுவா ப்ராஜெக்ட்னு போட்டிங்கன்னா இதெல்லாம் வந்துடும். சரியா? இப்போ இதுதான் அபாயகரமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடி அந்த மதத்தை நான் தப்பு சொல்ல போகிறதில்லை, அந்த மதத்தை ஒட்டுமொத்தமாக நம்ம தவறு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மதம் நம்பிக்கை என்பது அவரவர் உரிமை. உங்களுக்கு ஒரு மதத்தின் மீது ஈடுபாடு இருக்கலாம், எனக்கு ஒரு மதத்தின் மீது ஈடுபாடு இருக்கலாம், எக்ஸ் ஒய் ஜிக்கு ஒரு ஒரு மதத்தின் மீது ஈடுபாடு இருக்கலாம். மதமே தேவையில்லை, கடவுளே தேவையில்லை என்று சொல்பவர்களும் இருக்கலாம். இது எல்லாவற்றிற்கும் இந்த சமுதாயத்தில் இடம் உண்டு, இடம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி கடந்து போக முடியுமான்னா முடியாது. அப்ப அந்த இயக்குனருக்கு அசாத்திய துணிச்சல் இருக்கணும், எதற்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்று சொல்வதற்கு. இந்த பிரச்சனை அங்க மட்டும் இருக்கா? இல்லை. நீங்க இஸ்லாம் எடுத்தீங்கன்னா அவங்கள்ட்டையும் பிரச்சனை இருக்கு. இப்போ நீங்கள் இஸ்லாத்திலேயே எடுத்தீங்கன்னாக்கா இந்தோனேஷியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூத்தோர் வழிபாடு இருக்குது. என்னென்ன என்னென்ன பண்ணுறாங்க மூத்தோர் வழிபாடு?
அவங்களும் அங்கே பண்ணுறாங்க.
அவங்க வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது அப்படின்றதுக்கு நிகரான செயலில் ஈடுபடுறாங்க. இது இஸ்லாத்திலே இல்லாத வழிமுறை.
இந்துக்கள் பண்ணக்கூடிய ஒன்று அவங்களும் பண்ணுறாங்க.
அவங்க இது இந்துக்கள்னு சொல்ல முடியாது நீங்கள். இது இந்த மண்ணின் கலாச்சாரம்.
சரியா? இது இந்துன்னு நம்ம ஏன் கொண்டு வரோம் அந்த அடையாளத்தை? இதுதான் சீமான் பேசுறார். சீமான் பேசுவது சரி இந்த விஷயத்துல. இந்துன்ற பொது அடையாளத்தை ஏன் நாம் கொண்டு வந்தோம்? ஏன்னா இங்கே இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா இஸ்லாம், கிறித்துவம் இதெல்லாம் இன்ஸ்டிடியூஷனாக இருக்குது. சரியா? அந்த மாதிரி ஒரு புத்தகம், ஒரு புத்தகத்தை சொல்வது மட்டும்தான் நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு இருக்கு கிறித்துவம். இஸ்லாமும் இப்படி. இந்து என்பது ஒரு புத்த புத்தகத்தை பார்த்து கிடையாது. இந்த புத்தகம் தான், இந்த புத்தகம் சொல்றது தான் கிடையாது. ஆனால் நம்ம வந்து இப்போ அரசியல் சாசனம்னு வரும்போது நீங்கள் எப்படி வகைப்படுத்துவீங்க? வகைப்படுத்தும் பொழுது கிறித்துவம் இஸ்லாம் அல்லாதவர்கள் இந்துக்கள் அப்படின்னு வகைப்படுத்திட்டாங்க. சரியா? சீ சீக்கியம் இருக்குது, பௌத்தம் இருக்குது, ஜைனம் இருக்குது, இவ்வளவும் இருக்குது இதில் இதுக்குள்ளேயே இதை எல்லாமே வகைப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்க.
நிச்சயமா.
சரியா? இதை வகைப்படுத்தி கொண்டு வந்ததுனால் அந்த இந்துன்னு ஆனதை தவிர்த்து இந்து என்று ஆனதுனால் இது வகைப்படுத்தப்பட படவில்லை. இஸ்லாமோ கிறிஸ்துவமோ அப்படி கிடையாது. இங்குதான் சீமான் சொல்வதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவர் என்ன சொல்கிறார் என்றால், என்னுடைய வழிபாட்டு முறை, என்னுடைய வாழ்க்கை முறை இரண்டும் ஒன்றுடன் ஒன்று கலந்தது, அது இந்த மண்ணுடன் கலந்தது, அது தமிழ் வழி முறை அப்படின்றதை அவர் வந்து பிரகடனப்படுத்துகிறார். அப்ப தமிழ் வழி முறை என்று வரும்பொழுது அதை நான் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். இப்போ சில பேர் கேட்கலாம், எங்களுடைய மதம் அனுமதிப்பதில்லை, ஓர் இறைவன் என்று இருக்கிறது, ஏக இறைவன், இஸ்லாத்துல ஏக இறைவன் என்று இருக்கிறது. அப்ப ஏக இறைவன் என்று இருக்கும் பொழுது நான் வேறு எதையும் வழிபட முடியாது அப்படின்னு உள்ளபடியே அதை ஏற்கிறோம், உன்னுடைய நம்பிக்கை என்று ஏற்கிறோம். சரியா? அப்ப நீ எதை என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு சீமான்னா, முப்பாட்டன் என்று பார். நீ அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய், அது இடையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறாய், அதற்கு முன்னால். ஏன்னா கல் தோண்டி ம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை மூத்த குடி தமிழ் குடி என்று சொல்லிவிட்டோம் என்றால், இஸ்லாம் என்ன ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் தானே? அப்போ ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் உன்னுடைய முன்னோர்கள் எதை வழிபட்டு கொண்டிருந்தார்கள், யாரை வழிபட்டு கொண்டிருந்தார்கள்? அங்கதான் அவர் சொல்றாரு, நம்முடைய மண்ணின் கலாச்சாரத்தின் அடிப்படையில நம்முடைய குலசாமி, நம்முடைய அந்த முப்பாட்டன், இந்த வழி வழி வழிபாடுகள்லாம் இருந்திருக்கிறது. சரியா? இதற்கப்புறம் சரி, நீ ஒரு வழி நீ ஒரு வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொண்டு விட்டாய், ஆனால் இவர்கள் உன் முப்பாட்டன் என்பதனை மதிக்க கற்றுக்கொள், இவர்கள் உன்னுடைய முன்னோர்கள் என்பதனை மதிக்க கற்றுக்கொள் அப்படின்றதான் அவர் சொல்றார்.
மதமா பார்க்காம
உன்னுடைய வழிபாட்டு முறையாக இது இருந்திருக்கிறது, உன்னுடைய மூத்தவர்கள் இதை செய்திருக்கிறார்கள், அப்போ அதை மதிக்க கற்றுக்கொள் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர்த்து நீ வழிபடுன்னு அவர் சொல்லலை. அதனால்தான் நீங்க முருக வழிபாடு அப்படின்றத சீமான் எடுத்துக்கொண்டு செல்வது என்னன்னா, முருகனை முப்பாட்டன் என்று வழி உருவகப்படுத்தி நான் அவருக்கு மரியாதை செலுத்துகிறேன். அதனாலதான் அரை கையில அவர் வந்து சொல்லக்கூடிய அந்த அவருக்கு வண வணக்கம் தெரிவித்து தெரிவித்தல் இருக்கு இல்லையா? இது இப்போ நீங்கள் இஸ்லாத்துலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க காபா முறை, காபான்றது அங்கே மெக்கால இருக்கக்கூடியது. இங்கே வந்து குப்ரு அப்படின்ற குப்ரிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. குப்ரிஸ்தான்னா என்ன? அவங்களுடைய அந்த சஹாப்பாக்கள், அவர்களுடைய மூத்தவர்கள், அவருடைய அவருடைய அந்த மதத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள், ஒரு சூஃபி வழிமுறையை பின்பற்றியவர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை அவர்களுக்கான கண்ணியப்படுத்துதல்னு சொல்லுவாங்க. வணங்குதல் கிடையாது, கண்ணியப்படுத்துதல். நாகூர் தர்கா பார்க்குறீங்க, அஜ்மீர் தர்கா இருக்குது, இந்த மாதிரி நிறைய தர்காக்கள் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த தர்காக்கள் வழிமுறை என்பது இந்த மண்ணில் இருக்கக்கூடியது. இங்கிருந்து நீங்கள் பாகிஸ்தான் தாண்டி, பாகிஸ்தான் வரைக்கும் இது இருக்கும். பாகிஸ்தான் தாண்டி நீங்கள் போய் ஈரானில் மேபி ஒரு இடத்துல இருக்கலாம். மற்றபடி நீங்கள் அந்த இஸ்லாம் பிறந்த இடங்கள், அதாவது பிறந்ததாக சொல்லப்படுகின்ற இடங்கள்லாம் போனீங்கன்னா அங்கே இருக்காது.
உலக நாடுகள்.
ஏன்? ஏன்னா மூத்தோர் வழிபாடு, மூத்தோர் வணங்குதல், மூத்தோர் கௌரவித்தல், மூத்தோரை வந்து நாம் வந்து கண்ணியப்படுத்துதல் அப்படின்றது வந்து இந்த மண்ணின் கலாச்சாரம்.
புரியுது.
இந்த மண்ணிலிருந்து பரவியது எங்கெல்லாம் இந்தோனேஷியா வரைக்கும் பரவி இருக்கிறது. அங்கே அதிகப்படியான இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய நாடு, உலகிலேயே அதிகப்படியான இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய நாடு, அங்கேயே இந்த மூத்தோர் கண்ணியப்படுத்துதல், ஏன் திதி கொடுத்தல் போன்ற அந்த வழிபாடுகள்லாம் அவங்க வச்சுருக்காங்க, வழிமுறையை வச்சுருக்காங்க இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலும் கூட இந்த மண் கற்றுக் கொடுத்த கலாச்சாரம். அதைத்தான் அந்த இயக்குனர் வந்து முன்னிலைப்படுத்துகிறார். இதை விட்டு விடாதே, அது உன்னுடைய இயல்பு, அந்த இயல்பு தானாக வரும். இப்போ ஒரு ஒரு பறை இசை கேட்டால் நம்மளுடைய கால்கள் தானாக ஆடுது இல்லை, அந்த மாதிரி தான் அது. அப்போ அதை எப்படி நீ விடுவீங்க? அப்போ நீ பொருளாதாரத்திற்காக நீ மாறும் பொழுது நீ அந்த மதத்திற்கும் நேர்மையாக இருக்க முடியாமல் போகிறாய் அப்படின்றத தான் ஒரு சீனில் அவர் காமிச்சிருப்பார். என்னன்னா, ஒருத்தங்க இறந்திருப்பார். அவர் இறந்து போனவர் இறந்து போனவரை எப்படி அடக்கம் செய்வது அப்படின்னு ஒரு தகராறு வரா மாதிரியான ஒரு சீன் ரொம்ப அழகாக அதை இயக்குனர் கொண்டு போயிருப்பார். அதில் அந்த பக்கம் கிறிஸ்துவர்கள் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் மதம் மாறிட்டார், அவர் மதம் மாறிய காரணத்தினால அவரை எங்களுடைய வழிமுறையின்படி தான் நாங்கள் அடக்கம் செய்ய வேண்டும் என்று அவர் சொ அவங்க சொல்லுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய உறவினர்கள் அவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள், அவர்கள் உரிமை கோருவார், எங்களுடைய வழக்கப்படி தான் பண்ணணும், அவருடைய கடைசி ஆசை அதுதான், அதனால எங்களுடைய வழக்கப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதை எப்படி கொண்டு போகிறது, இந்த பிரச்சனையை எப்படி தீர்வு காணுறது அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு விஷயத்தை எடுத்து போடுவாங்க. இதை பாருங்க, அவருடைய ஆதார் கார்டில் அவருடைய பெயரை மாற்றவில்லை, அவருடைய இயற்பெயரைத்தான் வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னும் பொழுது அந்த பாதிரியார் சொல்வார், எம் எஸ் பாஸ்கர் தான் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். அவர் சொல்வார், ஓ அப்போ நீ நேர்மையா இல்லை, நீ அப்போ என்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்க, என்னுடைய மதத்தை ஏற்றுக்கொண்டதாக என்னிடம் நீங்கள் பொய் சொல்லி இருக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் நேர்மையாக இந்த மதத்திற்கு இல்லை, இந்த மதத்தை முழுவதுமாக நீ அரவணைக்கல, மாறாக உன்னுடைய குறுகிய தேவைக்காக நீ இங்க மதம் மாறி இருக்கிறத நீ முழுமையாக இன்னும் மாறலன்றது தெரிய வருது. அப்போ நீ நேர்மையற்றவன், நேர்மையற்றவனுக்கு என்னுடைய மதத்தில் இடமில்லை அப்படின்னு பதிவு பண்றார். மிகச் சரியான ஒரு நிலைப்பாடு. ரொம்ப துணிச்சல், அசாத்திய துணிச்சல் இருக்கணும் ஒரு இயக்குனருக்கு இதை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறதுக்கு. அவர் என்ன சொல்றார்? என் மதம் நேர்மையானவனைத்தான் நேசிக்கிறது, என் மதம் நேர்மையான ஆனவனைத்தான் விரும்புகிறது, நீ நேர்மையானவன் கிடையாது, அதனால நீங்க அவங்க ப அவங்க படியே அவங்க போய் அடக்கம் பண்ணட்டும் அப்படின்னு அவர் சொல்லி நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்துவா கிறிஸ்டினா அப்படின்ற சர்ச்சையை சர்ச்சையாக கொண்டு போகாமல் அதை எவ்வளோ அழகாக நேர்த்தியாக கொண்டு போயிருக்காரு பாருங்க இயக்குனர். அந்த கிறிஸ்தவனும் சொல்கிறான், நீ நேர்மையானவனாக இருந்திருந்தால் என் மத வழக்கப்படி நீ அடக்கம் செய்யப்பட்டிருக்கலாம், நீ எனக்கே நேர்மையா இல்லையே, என் மதத்துக்கே நீ நேர்மையா இல்லையே, அப்புறம் நான் உன்னை எப்படி இந்த மத வழக்கப்படி அடக்கம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்வதாக அது வருது. இதில் சொல்லுங்க, எந்த இடத்துல கிறிஸ்துவத்தை களங்கப்படுத்தி இருக்கிறார் அந்த இயக்குனர்?
இல்லை, எங்கேயுமே இல்லை.
அதே மாதிரி ஒரு பொருளாதார தேவைக்காக மாறக்கூடியவர்கள் இங்கும் ஒரு கால் அங்கும் ஒரு கால் என்று அவர்கள் உளவியல் ரீதியாக இருக்கிறார்கள் என்ற அந்த நிதர்சனமான உண்மையையும் பட்டவர்த்தனமாக கொண்டு வந்திருக்காருல்ல. ஸோ இத்தனையும் வெளியில கொண்டு வந்து விவாத பொருளாக்குகிறார். விவாதிங்கன்றார். அவர் மேல பாஞ்சி, அவர் ஒரு மதத்திற்கு எதிரானவர். சீமான் R S S உடைய இதுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன சம்பந்தம்?
ஆனால் கண்ணை மூடிட்டு அவதூறு பரப்பக்கூடிய விதயத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சார், பாஜக வந்து ஒரு பதினெட்டு சதவீத ஓட்டு இங்கே வந்து வச்சிருக்காங்க. அவங்க இப்போ அதிமுக கூட்டணியில் போயிருக்காங்க. அந்த ஓட் பேங்க்ல எங்கே போகிறதுன்னு குழப்பத்தில் இருக்காங்க. அதை வந்து கவர்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க அப்படின்னு இஷ்டமேனிக்கு ஒரு கட்டுக்கதைகளை வந்து கட்டி விடுறாங்களே சார்.
இதில் பாஜக எங்கிருந்து வந்தது? ஓட் பேங்க் எங்கிருந்து வந்தது?
நமக்கு
பாஜக என்கிற கட்சி உருவாவதற்கு முன்னிலிருந்து இந்த விவகாரம் இங்கே நடந்து கொண்டு தானே இருக்கிறது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இதெல்லாம் இங்கே நடந்து கொண்டு தானே இருக்கிறது. இதுக்கும் ஓட் பேங்க் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்?
நமக்கு தெரியுது, அவங்களுக்கு புரியலையா என்னன்னு தெரியல,
நீ அவங்க முதல்ல படத்தை பார்த்தாங்களான்னு கேட்கணும். இந்த கேள்வியை கேட்கக்கூடியவர்கள் இந்த படத்தை முழுவதுமாக பார்த்தார்களா?
இல்லை புரிஞ்சுதா அப்படின்ற ஒரு கேள்வி.
முதல்ல பார்த்தாங்களான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் புரிஞ்சுதான்றதுக்கு வருவோம். நீ முதல்ல பார்த்தியா? ட்ரெய்லரை மட்டும் பார்த்துட்டு நீ வந்து ஒரு இதை வந்து கட்டவிழ்த்து விடக்கூடாது. நீ முதல்ல படத்தை ஃபுல்லாக முழுக்கா பாரு. நான் இப்போ நான் சொன்ன சீன்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து கிறிஸ்துவத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய சீன். உண்மையில் பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்துவம் தோற்றதாக அந்த நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் உண்மையில அது ஜெயிச்சிருக்கோம். எப்படின்னா, நேர்மையானவனுக்கு தான் என்னுடைய மதத்தில் இடம் என்று கிறிஸ்துவர்கள் சொல்கிறார்கள் என்பது அது எவ்வளோ பெரிய ஒரு சரியான தத்துவம்.
மனதளவுல நீ இந்துவா தான் இருந்திருக்க, பொருளாதார தேவைக்காக நீ கிறிஸ்துவனா மாறியதாக நடித்திருக்கிறாய். அப்போ நீ நேர்மையானவன் கிடையாது, என் மதத்தில் உனக்கு இடம் கிடையாதுன்னு சொல்றது இவ்வளோ பெரிய உயர்ந்த நிலைப்பாடு.
நிச்சயமா
அந்த நிலைப்பாட்டை தான் அவர் வெளிப்படுத்துறாரு இயக்குனர். அப்ப இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா மதத்திலும் இருக்கக்கூடிய அந்த மதத்தில் இருக்கக்கூடிய குறைகள் கிடையாது, அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை முன்னிறுத்தி இருக்கிறார் இயக்குனர். அதைத்தாங்க ஒரு படைப்பாளி செய்யணும். ஒரு படைப்பாளி வந்து ஒருத்தர் அப்சர்வ் பண்றார், ஒரு படைப்பாளி ஒரு விஷயத்தை பார்க்கிறார்.
இம்பாக்ட் பண்ணணும்.
அந்த பார்க்கும்பொழுது சில விஷயங்களை உள்வாங்கிக் கொள்கிறார். அந்த உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய விஷயங்களை தான் அவர் வெளியில கொண்டு வர்றார். தம்பி என்ற படத்தில் சீமானும் அதைத்தான் செய்திருப்பார். ஒரு இளைஞனுக்கு இருக்கக்கூடிய கோபம், இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அவலங்கள் வந்து அவன் மன அவன் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கோபம், சீமான் மனதில் இருந்த கோபம், அந்த கோபத்தை சீமான் மாதவன் என்கிற கதாபாத்திரத்தை அந்த அந்த கதாநாயகனை இந்த கதாபாத்திரமாக மாற்றி, அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா சீமான் தான்.
மாதவனே சொல்லியிருக்காரு அது.
ஏன் சீமான் என்கிற மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அவலங்கள்ல பார்த்து வரக்கூடிய அந்த கோபம் இருக்கு பாருங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாட்டை ஒரு கதாநாயகன் வெளிப்படுத்தும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்றத உருவகப்படுத்தி காண்பித்திருப்பார் காண்பித்திருப்பார். அப்போ அந்த படைப்பாளியோடைய எண்ண ஓட்டம் அது. ஒரு புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நான் வந்து எப்பவுமே ஆத்திரப்படி போக மாட்டேன். நான் வந்து எந்த புத்தகமாக இருந்தாலும் யார் எழுதியிருந்தாலும் எடுத்து படிப்பேன். ஏன் படிப்பேன் அப்படின்னா அந்த படைப்பாளி அவனுடைய பார்வை, உலகத்தை அவன் எப்படி பார்க்கிறான். உதாரணத்துக்கு கி வீரமணி எழுதியிருப்பார், மகாபாரதத்தை பற்றி எழுதியிருப்பார். திட்டுவாங்க எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா, ஏன் அந்த ஆள் எழுதினு தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அது அந்த ஆள் எழுதிருந்து படிக்கல, அந்த ஆள் என்ன மாதிரி பார்த்திருக்காரு அந்த விஷயத்தை. ஒரு கதை, ஒரு ஒரு இதிகாசம் இருக்கிறது. இந்த இதிகாசத்தை கி வீரமணி எந்த பார்வையில் பார்த்திருக்கிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அப்ப நம்ம அதை அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மனிதன் இந்த பார்வையில் இதை பார்த்திருக்கிறான், இந்த மனிதன் இந்த பார்வையில் இதை பார்த்திருக்கிறான் அப்படின்றத நீங்க ஒப்பீட்டளவில் உங்களால் கொண்டு போக முடியும். நாம என்ன பார்வையில பார்க்கிறோம் இதோட அதை ஒப்பிட்டு பார்க்க முடியும். அப்ப இதுல நீ சீர்தூக்கி கொண்டு வரலாம். சரி, அப்போ ஒரு படைப்பாளி தன்னுடைய எண்ண ஓட்டத்தையும் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றது எந்த மாதிரியான மனநிலை? இது இரண்டு தரப்பிற்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதாவது ஆர்எஸ்எஸ், பாஜக, சங் பரிவார் என்று சொல்லக்கூடியவர்கள் தரப்பிலும் இந்த பிரச்சனை இருக்கு. எது தரப்புல ஒன்று சொன்னா அவன் மேல பாஞ்சு உஞ்சு கடிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பா ரஞ்சித், ஒரு தலித்தோடைய பிரச்சனையை ஒரு தலித்தான் வெளியில கொண்டு வர முடியும். தலித்தான் வெளியில கொண்டு வந்து பேசணும். மற்றவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர்கள் அந்த தலித்தோடைய உண்மையான குரல் வெளியே வராமல் பார்த்துக் கொள்கிறார்கள் தான் எடுத்துக்கணும்.
நிச்சயமா
முக்கியமா இப்ப நான் பிராமண சமூகத்தை சேர்ந்தவன் என்பதனால நான் சொல்றேன், பிராமணர்கள் வந்து நாங்கள் தலித்தியத்தை பேசுகிறோம் அப்படின்னு சொல்றது போன்ற ஒரு நாடகம் இருக்க முடியாது. ஏன் நாடகம்னு சொல்றேன்னா, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆழ் மனதுல ஒரு உள்ளுணர்வுல நீ அவர்களை விட உயர்ந்தவன் என்கிற அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு இடத்துல அது வெளிப்படும். எவ்வளவுதான் அது வெளிப்படாமல் பார்த்துக்கணும்னு நீ முயற்சி பண்ணாலும் அது உள்ளுணர்விலிருந்து வெளிப்பட்டு விடும். அப்போ ஒரு தலித்துக்கு இருக்கக்கூடிய அந்த வலி இருக்கு பாருங்க, அதை எந்த காலத்திலும் ஒரு பிராமணனால் உணர முடியாது, முழுவதுமாக உணர முடியாது. அதை உணரக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் அந்த ரிசீவிங் எண்ட்ல, அதாவது இந்த வலியையும் வேதனையும் அனுபவித்தவர்கள் தான் இருக்க.
ஆ ஓன்றது
அப்ப அவர்கள் தான் பேச வேண்டும். ஒரு தலித்தியத்தை ஒரு தலித்தான் பேச வேண்டும். பாரஞ்சித் பேசுகிறார், ஒரு திரைப்படத்தில் பேசுகிறார் என்றால் அது அவருடைய வலி, அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்களுடைய வலி, அதை ரஞ்சித் தான் பேச முடியும். அதில் உன்னை குத்துவது போல இருக்கு, பொதுப்படையாக உன்னை சொல்வது போல இருக்கு என்றால் இந்த சமுதாயம் அப்படி அவர்களை பொதுப்படையாக அவர்களை வந்து கொடுமைப்படுத்தியதனால் அவர் அதை செய்கிறார், வெளிப்படுத்துகிறார். அவர் பேச வேண்டும், இது போன்றவர்கள் பேச வேண்டும். அந்த மாதிரி இந்த இயக்குனர் அவருடைய எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை அவர் வெளியில கொண்டு வந்து வச்சிருக்காரு. இது உடனே இது பேசவே கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க? ஏன் சட்டம் வந்து இந்த காசு கொடுத்து மதமாற்றம் செய்வது அல்லது கட்டாய மதமாற்றம் என்பதை தடை செய்திருக்கிறது இன்று வரையில்? ஏனென்றால் அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது என்பதனால் தானே. அந்த பழக்கம் தவறு அப்படின்னு ஒரு இயக்குனர் சொல்லக்கூடாதா?
எல்லாருக்குமே உரிமை இருக்கு.
அது சுட்டி காண்பிக்க கூடாதா? அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். இதை சீமான் வந்து அதாவது ஒரு நியாயஸ்தராக இருந்து ஒரு நியாய தராசை எடுத்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அவர் ஆமாம், தப்புன்னா தப்பு, யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தானே.
நிச்சயமா.
இதுல என்ன இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப ஏன் அவர் மேல பாயணும்? ஏதோ ஒரு இடத்துல ஆர்எஸ்எஸ் ஒரு கொள்கையை தூக்கி பிடித்திருக்கலாம்.
அரசியல் பண்றது
அந்த கொள்கை சரியானதாக இருந்தது என்றால் அதை வந்து மற்றவர்களும் சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ் சொல்லுது என்பதனால சரியான விஷயம் தூக்கி குப்பையில போட்டுருவோமா?
மாத்தோம்
அதனால நம்ம ஆர்எஸ்எஸ் ஆயிடுவோமா?
இல்லை.
இவ்வளவுதான்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.